என்ன மழை, சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்குப்பா. எங்கே பார்த்தாலும் தண்ணி பாருங்க. அப்படி ஓஹோன்னு அதுக்குள்ளவே ஆறு போல் ஆயிடுச்சு ரோடு. கொஞ்ச நேரத்தில், அரை மணி நேரத்தில் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறு போல் தண்ணி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நல்லா மழை பெஞ்சு, ஜோராக மழை தான். பாருங்க எவ்வளோ மழைன்னு. இந்த மழையிலையும் ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஆறு போல் தண்ணி ஓடிட்டு இருக்கு ரோட்டில். ஆனால் கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் சூப்பரான மழை தாங்க. சூப்பர் மழைங்க பாருங்க. தெரியுதுங்களா? வச்சு வெளுக்குது போங்க ஜோராக. நல்லா காற்று, நல்ல மழை, ரோடு பூரா ஆறு போல் தண்ணி. அப்படி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சூப்பர் மழைங்க இன்னைக்கு. சூப்பராக பெஞ்சிருக்கு. அருமையான மழை தான் இன்னைக்கு. ரோடு பூரா தண்ணி தான். கொஞ்ச நேரத்தில் ஆறு போல் ஆயிடுச்சு ரோடு. ஆஹா, மழையா இது? எப்பேற்பட்ட மழை சூப்பராக பெஞ்சிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர் மழை. சைக்கிளு, போர்டு எல்லாத்தையும் காற்று தள்ளி விட்டுடுச்சு மழை. அவ்வளோ ஜோராக மழை பெஞ்சுது. இந்த போர்டு பாருங்கள், சைக்கிளு எல்லாம் தள்ளி விட்டுச்சு. அவ்வளோ மழை சூப்பராக பெஞ்சிது இன்னைக்கு. சூப்பரான மழை இல்லைங்க?